ஜானு,
ராம், நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், நீ கேட்டுதான் ஆகணும். நீ இப்படியே இருக்கக்கூடாது, கல்யாணம் பண்ணணும். உனக்குன்னு ஒரு ஃபேமிலி வேணும். எனக்கு உன் குழந்தைகளை பார்க்கணும், தூக்கி கொஞ்சணும். அதுங்க கண்ணில் உன் சாயல் இருக்கா, மூக்குல உன் சாயல் இருக்கான்னு பார்த்து சந்தோஷப்படணும். உன் பொண்டாட்டியை நான் பார்க்கணும். அவ யாருன்னு முதல்ல எனக்கு தெரியணும். அவள்கிட்ட ஒன்று சொல்லணும். இப்படிலாம் ஒருத்தன் எவளுக்கும் கிடைக்க மாட்டான், அதனால ஒழுங்கு மரியாதையா கண்ணும் கருத்துமா பார்த்துக்கோன்னு அதட்டி சொல்லணும். கண்டிப்பா சொல்லுவேன்.
சாப்பிட்றியா? எதுவும் ஆர்டர் பண்ணட்டுமா? இல்லை ஹோட்டல் போகணும், அங்கேயும் நீ எதுவும் சாப்பிடல.
பசிக்கல.
எனக்கு பசிக்குது.